நம்மள நிறைய பேர் இந்த ப்ராடக்டை பார்த்துருக்கவே மாட்டோம். இதோட யூஸ் என்ன அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வீட்டை சுற்றி அட்லீஸ்ட் நாலு தென்னை மரம் இருந்துச்சுன்னா இந்த ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நாங்கள்லாம் கடையில் தேங்காவை டைரெக்டாக வாங்க மாட்டோம், மட்டை தேங்காய் வாங்கி தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆமாம், தேங்காய் உரிக்கிற மிஷினே தான் coconut husk peeler அப்படின்னு தேடினீங்கன்னா ஆன்லைனில் கூட கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஒரு தடவை தற்செயலாக அமேசானில் இந்த ப்ராடக்ட் என் கண்ணில் பட்டுச்சு. அதோட ப்ரைஸை பார்த்த உடனே
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் ஷாக்குன்னு கேட்குறீங்களா? ப்ரைஸை பார்த்தா ட்ரிபிள் நைன், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி. ஆனால் இதே ப்ராடக்டை கடையில் நான் வெறும் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் யாரு தான் ஷாக் ஆகாமல் இருப்பாங்க? இதுக்கு எதுக்குடா இவ்வளோ விலை போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு யோசிச்சா எனக்கு புரியவே இல்லை. ஏன் இவ்வளோ காஸ்ட்லி? ஒருவேளை டெலிவரிக்காக இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்களோ அப்படின்னு யோசிச்சா அதுக்காக எட்நூறு ரூபாயா? அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு செல்லரும் ஒவ்வொரு ரேட்டு போட்டிருக்கான். அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் நைன்டி நைன்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. தேங்காய் உரிக்கிற இந்த மிஷினை வாங்குற ஐடியா உங்களில் யாருக்காவது இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு இரும்பு கடையில் போய் விலையை விசாரித்து பாருங்கள், உங்களுக்கே உண்மை புரியும். ஆன்லைனில் வாங்குற ப்ராடக்ட்டுக்கும் கடையில் வாங்கின ப்ராடக்ட்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாது. கடையில் வாங்கின ப்ராடக்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு, நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், நல்லாவே உழைக்குது. இந்த ப்ராடக்டை இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வண்டி பெரியார் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதுதான் எங்கள் ஊரும் கூட. அங்கே ஒரு பாத்திர கடையில் வாங்கின ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட். யாராவது இந்த ப்ராடக்டை ஆன்லைனில் வாங்கி ஏமாந்துருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.